இன்றைய MinKaithadi சேனலில் நாம் காண இருப்பது ராகவா லாரன்ஸ் படத்தில் பூஜா ஹெக்டே நடன இயக்குனர் மற்றும் நடிகர் ராகவா லாரன்ஸ் இயக்கத்தில் பேய் சீரியஸாக வெளிவந்த படங்கள் காஞ்சனா. இப்படம் இதுவரை 3 பாகங்களாக வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. சமீப காலமாக காஞ்சனா 4ஆம் பாகத்திற்கான திரைக்கதையை லாரன்ஸ் எழுதி வருவதாக கூறப்பட்டது. இப்போது இது குறித்து வெளிவந்த புதிய தகவலின்படி காஞ்சனா 4ஆம் பாகத்திற்கான கதைப்பணிகள் முழுவதும் முடிவடைந்து விட்டதாம். இந்த படத்தை வட இந்திய நிறுவனமான கோல்ட் மைன்ஸ் நிறுவனம் தயாரிக்கின்றனர். சுமார் ரூபாய் 100 கோடிக்கும் அதிகமான பொருட்செலவில் இப்படம் உருவாகிறது என கூறப்படுகிறது. மேலும் இதில் கதாநாயகியாக நடிக்க பூஜா ஹெக்டேவை பெரும் தொகையாக சம்பளம் கொடுத்து ஒப்பந்தம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மற்றொரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க நயன்தாராவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இது போன்ற சுவையான தகவல்களை அறிய MinKaithadi சேனலில் இணைந்திருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம MinKaithadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லாக்கம் நிர்மலா ராஜவேல். நன்றி, வணக்கம்.